வணக்கம். இன்றைய இந்த ஆழமான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம்.
வணக்கம்.
நாம இன்னைக்கு யாழ்ப்பாணம் பருத்தித்துறையில இருக்கிற ரொம்ப புகழ்பெற்ற ஹாட்லி கல்லூரியோட ஒரு நீண்ட வரலாற்றை கொஞ்சம் விரிவாக பார்க்க போறோம். நூற்றாண்டுகளுக்கும் மேலான வரலாறு அது.
ஆமா, ஒரு பெரிய பாரம்பரியம்.
எங்க கிட்ட இருக்கிற ஆதாரம் வந்து ஹாட்லி கல்லூரி ஒரு வரலாறு அப்படிங்கிற புத்தகத்தோட சில பகுதிகள்.
சரி.
நோக்கம் என்னன்னா, இந்த முக்கியமான கல்வி நிறுவனத்தோட ஆரம்பம், அதோட வளர்ச்சி படிகள், அது சந்திச்ச சவால்கள், அப்புறம் முக்கியமா அதுல பங்காற்றிய அதிபர்கள் பத்தி நீங்க ஒரு தெளிவான பார்வைய பெறணுங்கிறது தான்.
ரொம்ப நல்ல முயற்சி.
சரி, இந்த வரலாற்று பயணத்தை நாம தொடங்கலாமா?
ஓ, தாராளமா. ஹாட்லியோட கதை உண்மையில ஆயிரத்தி எட்நூத்தி பதிமூணுலயே ஆரம்பிக்குது.
ஆயிரத்தி எட்நூத்தி பதிமூணுலயா?
ஆமாம். அதாவது மெத்தடிஸ்ட் திருச்சபையோட கல்விப்பணி தான் இதோட ஆணி வேர்னு சொல்லலாம். அருட்திரு ஸ்குவான்ஸ் அடிகளார் ஒரு நிலத்தை வாங்கி அங்க சமயப்பணியோட கல்விப்பணியே ஆரம்பிச்சார் பாருங்க.
ம்.
அதுதான் ஹாட்லிக்கும் பக்கத்துல இருக்கிற மெத்தடிஸ்ட் பெண்கள் கல்லூரிக்கும் முதல் வித மாதிரி. ஆனா கல்லூரி முறையா ஆரம்பிச்சது வந்து ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி எட்டுல.
ஓ, அப்போ கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு.
ஆமா, வணக்கத்துக்குரிய பீட்டர் பர்சிவல் அவர்களால். இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, அவர் தன்னோட சொந்த பணம் ஒரு நானூறு பவுண்டு செலவு செஞ்சு.
நானூறு பவுண்டா? அப்போ அது பெரிய தொகையாச்சே.
ஆமா, ரொம்ப பெரிய தொகை. அந்த பணத்துல நிலம் வாங்கி இந்த ஆங்கில கல்லூரியை நிறுவியிருக்கார்.
ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி எட்டுலேயே சொந்த பணத்துல ஒரு கல்லூரி ஆரம்பிக்கிறதுங்கிறது கல்வி மேல அவருக்கு இருந்த அந்த ஒரு ஈடுபாடு பிரமிச்சு வைக்குது. பர்சிவல் அவரோட பங்களிப்பு இதோட நின்னுடுச்சா?
இல்லவே இல்ல. அவர் வந்து யாழ்ப்பாண கல்வி வரலாற்றிலேயே ஒரு முக்கியமான நபர். பாருங்க, ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி நாலுல யாழ் மத்திய கல்லூரி.
ஓ, சென்ட்ரல் காலேஜ்.
ஆமா, அப்புறம் வேம்படி மகளிர் கல்லூரி, கடைசியா ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தெட்டுல ஹாட்லி. இப்படி மூணு முக்கியமான ஸ்கூல் ஆரம்பிச்ச பெருமை அவருக்கு இருக்கு.
அப்படியா?
ஆரம்பத்துல ஹாட்லியோட பேர் வந்து பருத்தித்துறை வெஸ்லியன் மிஷன் மத்திய பாடசாலை.
இந்த வெஸ்லியன் மிஷன்ங்கிறது மெதடிஸ்ட் திருச்சபையோட ஒரு கல்வி பிரிவு.
சரி.
ஆரம்பத்துல இது யாழ் மத்திய கல்லூரியோட ஒரு பிரான்ச் மாதிரி, இல்ல ஒரு ஃபீடர் ஸ்கூல் மாதிரி தான் இருந்துச்சு. எட்டாம் வகுப்புக்கு மேல படிக்கணும்னா மாணவர்கள் யாழ்ப்பாணம் போகணும்.
ஓ, அப்போ ஆரம்ப பாடசாலையா தான் இருந்திருக்கு.
ஆமா. இன்னொரு முக்கியமான விஷயம், பர்சிவல் அவர்கள் நம்ம ஆறுமுக நாவலரோட உதவியோட பைபிள தமிழ்ல மொழிபெயர்த்தார். அதுவும் ஒரு பெரிய வரலாற்று நிகழ்வு.
அப்போ ஒரு பெரிய கல்வி பாரம்பரியத்தோட தொடர்ச்சியா தான் ஹாட்லி உருவாகி இருக்கு. ஆனா நீங்க சொல்ற மாதிரி எந்த ஒரு பெரிய பயணமும் சுலபமா இருக்காதே. ஆரம்ப காலத்துல ஹாட்லிக்கு என்னென்ன சவால்கள் இருந்துச்சு?
நீங்க சொல்றது ரொம்ப சரி. ஆரம்பம் கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்தது. ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி எட்டுல சுமார் ஐம்பது மாணவர்களோட ஆரம்பிச்ச பாடசாலை ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தெட்டு அறுபது அந்த காலகட்டத்துல மூடப்படுற நிலைமைக்கே போயிடுச்சு.
அப்படியா? ஏன் அப்படி? அதுக்கு பல காரணம். அப்போதான் கொஞ்சம் கொஞ்சமா சைவ ஆங்கில பாடசாலைகள் வர ஆரம்பிச்சது. அதனால போட்டி. அப்புறம் பணம் பத்தல, நிதி பற்றாக்குறை.
சரி.
மாணவர்கள் சேர்க்கையும் குறைவா இருந்துச்சு. ஒரு முறையான தலைமைத்துவம் இல்லாத ஒரு சூழல். இது எல்லாத்துக்கும் மேல அப்பப்போ பரவுன தொற்று நோய்கள். இது எல்லாம் சேர்ந்துதான்.
இவ்ளோ பிரச்சனைகளா? சரி, அப்படி மூடப்பட்ட பாடசாலை எப்படி திரும்பவும் செயல்பட ஆரம்பிச்சது?
அதுக்கு காரணம் திரு டி பி நைல்ஸ் அப்படிங்கிறவர். அவரோட முயற்சி தான். ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒண்ணுல அவர் பொறுப்பெடுத்து ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி எட்டு வரைக்கும் பணியாற்றினார்.
ஓ, ஒரு ஏழு வருஷம்.
ஆமா. அவரோட காலத்துல தான் கல்லூரி தொடர்ந்து இயங்குறதுக்கு ஒரு, எப்படி சொல்றது, ஒரு உறுதியான அடித்தளம் அமைச்சார்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி அஞ்சுல ஒரு முக்கியமான மாற்றம் நடந்தது.
என்ன மாற்றம்?
கல்லூரி வந்து இப்போ இருக்கிற இடத்துக்கு மாத்துனாங்க. அந்த இடம் முன்னாடி ஒரு கிறிஸ்தவ தேவாலயமா இருந்தது.
ஓ, சர்ச் இருந்த இடமா?
ஆமா. கல்லூரி அங்க போனதுக்கு அப்புறம் அந்த பழைய சர்ச்சுக்கு பதிலா அதுக்கு முன்னாடியே ஒரு புதிய மெத்தடிஸ்ட் தேவாலயம் கட்டினாங்க. அந்த பழைய சர்ச் கட்டிடம் இன்னைக்கும் இருக்கு. அப்பர் ஹால்னு சொல்லுவாங்க.
அப்போ புதிய இடத்துக்கு மாறின பிறகு கல்லூரியோட வளர்ச்சி எப்படி இருந்தது? நீங்க முன்னாடி சொன்ன மாதிரி நீண்ட காலம் வேலை செஞ்ச அதிபர்களோட பங்களிப்பு இதுல முக்கியமா இருந்திருக்குமே.
மிகச்சரியா சொன்னீங்க. அதுல ரொம்ப முக்கியமானவர் திரு ஜே சி ஷெரட். அவரோட காலம் வந்து ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி அஞ்சுல இருந்து ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஆறு வரை.
கிட்டத்தட்ட இருபது வருஷங்களுக்கு மேல.
ஆமா, இருபத்தஞ்சு வருஷம் அதிபரா இருந்திருக்கார். மொத்தமா பார்த்தா நாற்பது வருஷம் அந்த கல்லூரியோட அவருக்கு தொடர்பு இருந்திருக்கு. ஒரு தனி அத்தியாயம்னே சொல்லலாம். கல்லூரி புதிய இடத்துக்கு மாற்றப்பட்டதும் இவர் காலத்துல தான். அப்போ வெறும் ஏழாம் வகுப்பு வரைக்கும் தான் பாடசாலை நடந்துச்சு.
நாற்பது வருஷம் ஒரு நிறுவனத்தோட பயணிக்கிறதுங்கிறது அவர் மனசுல அந்த நிறுவனம் எவ்வளவு ஆழமா பதிஞ்சிருக்கும்னு காட்டுது. அவரோட தனித்துவம் என்னவா இருந்தது?
அவர் கற்பிக்கிற விதமே தனித்துவமா இருந்துச்சு. அப்போ ஆங்கிலம் தான் எல்லா இடத்துலயும் மேலோங்கி இருந்த காலம். ஆனா இவர் tamil இலக்கண நூலான நன்னூல
நன்னூலையா? ஆங்கில பாடசாலையில?
ஆமாம், நன்னூல ரொம்ப திறமையா கத்துக் கொடுத்து tamil மொழி வளர்ச்சிக்கும் ஒரு பெரிய பங்களிப்பு செஞ்சிருக்கார். இதை விட ஆச்சரியமான விஷயம் என்ன தெரியுமா?
என்ன?
ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஆறுல அவர் தலைமை ஆசிரியர் பதவியிலிருந்து ரிட்டையர் ஆன மாதிரி விடுவிக்கப்பட்ட பிறகும் அவருக்கு பின்னாடி வந்த ரெண்டு அதிபர்கள் திரு போல் பிள்ளை, திரு கணபதி பிள்ளை, அவங்க கீழே உதவியாளரா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு வரைக்கும் வேலை செஞ்சிருக்காரு.
தலைமை பதவியிலிருந்து இறங்குனதுக்கு அப்புறமும் உதவியாளரா? நம்பவே முடியலையே.
ஆமாம், இது அவரோட தன்னலமற்ற சேவையையும் கல்லூரி மேல அவருக்கு இருந்த ஒரு ஆழமான பற்றையும் காட்டுது.
அந்த சமயத்துல சைவ ஆங்கில பாடசாலைகள் உருவாகி போட்டி அதிகமாச்சு. அந்த சவால்களை எல்லாம் சமாளிச்சு கல்லூரியை காப்பாத்துனதுல இவரோட பங்கு ரொம்ப முக்கியம்.
அப்படியா?
அவரோட புகழ் பரவி இருந்ததுன்னா மக்கள் பாடசாலைய அதோட பேர்ல கூப்பிடாம ஷெரட் பாடசாலைன்னே சொல்ல ஆரம்பிச்சாங்க.
அவர் பேர்லயே பாடசாலை அறியப்பட்டிருக்கு.
ஆமாம். அது மட்டும் இல்ல, அந்த காலத்துல கல்வி திணைக்களம் ஹாட்லியோட குடா நாட்டின் சிறந்த பாடசாலை, அதாவது best school in the peninsula அப்படின்னு மதிப்பிட்டாங்க.
ஓஹோ.
இது மிஷனரிமாருக்கு ஒரு பெரிய உத்வேகத்தை கொடுத்துச்சு. அதோட விளைவாதான் அது வரைக்கும் இருந்த ஹெட்மாஸ்டர் பதவியோட பிரின்சிபல் அப்படிங்கிற ஒரு புதிய உயர் பதவி உருவாக்கப்பட்டது.
ஷெரட்டோட அந்த நீண்டகால பணி கிட்டத்தட்ட நாற்பது வருஷம், அது காலேஜுக்கு ஒரு நிலையான அடித்தளத்தையும் தொடர்ச்சியான வழிகாட்டலையும் கொடுத்திருக்கு. அதுவும் அந்த சவாலான காலத்துல இது ரொம்ப முக்கியமா இருந்திருக்கும்.
நிச்சயமா அந்த அடித்தளம் ரொம்ப முக்கியம். ஹாட்லியோட தனித்துவத்தை பாதுகாக்கவும் தரத்தை உயர்த்தவும் அது ரொம்ப உதவியா இருந்துச்சு. அதே மாதிரி முதல் பட்டதாரி அதிபர் திரு எஸ் ஏ போல்பிள்ளை ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஆறுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு வரைக்கும் இருந்தார்.
சரி.
இவர் வந்து ஆங்கிலம் கத்துக் கொடுக்கறதுல ரொம்ப திறமசாலியா இருந்தார். சொல்வாங்க, அவரோட தோற்றம் கொஞ்சம் வித்தியாசமா இருக்குமா. மேற்கத்திய கோட் போட்டுக்கிட்டு ஆனா கீழே பாரம்பரிய வேட்டி கட்டிட்டு வருவாராம்.
ஓ, அது அந்த கால கலப்பு கலாச்சாரத்தை காட்டுது போல.
ஆமா, இருக்கலாம். இவரோட கற்பித்தல் முறையால நிறைய மாணவர்கள் கல்கத்தா பல்கலைக்கழக புகுமுக பரீட்சை, அது அப்போ ஒரு முக்கியமான தொகுதி தேர்வு, அதுல பாஸ் பண்ணாங்க. இவர் காலத்துல தான் கல்லூரியோட கல்வித்தரம், அதாவது அகாடமிக் ஸ்டாண்டர்ட் உயர ஆரம்பிச்சதுன்னு சொல்லலாம்.
சரி, போல் பிள்ளை கல்வித்தரத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தார். அவருக்கு பிறகு வந்த கணபதி பிள்ளை காலத்துல கல்லூரியோட கவனம் எப்படி விரிவடைஞ்சது?
அடுத்ததா வந்தவர் திரு எஸ் கணபதி பிள்ளை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு வரைக்கும். இவர் ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஆல்ரவுண்டர் மாதிரி.
அப்படியா?
ஆமா, கணிதம், விஞ்ஞானம், ஆங்கிலம் இதிலெல்லாம் புலமையோட நல்ல ஸ்போர்ட்ஸ்மேனாவும் இருந்தாரு. கால்பந்து, ஜிம்னாஸ்டிக்ஸ் எல்லாம் விளையாடுவாரு. அதனால கல்வி மட்டும் இல்லாம விளையாட்டு, ஒழுக்கம், கட்டுப்பாடு இதுக்கெல்லாம் கூட முக்கியத்துவம் கொடுத்தார்.
ஓ, அது நல்ல விஷயமாச்சே.
ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, அது வரைக்கும் ஹாட்லியில விஞ்ஞானம் ஒரு பாடமா இல்ல. இவர்தான் முதன் முதல்ல விஞ்ஞான பாடத்தை அறிமுகப்படுத்தினாரு.
இது ஒரு பெரிய மைல்கல் இல்லையா?
நிச்சயமா. இதுதான் பிற்காலத்துல ஹாட்லியில இருந்து நிறைய விஞ்ஞான மேதைகள் உருவாகிறதுக்கு ஒரு அடித்தளமா அமைஞ்சது. அப்புறம் பெற்றோர் ஆசிரியர் சங்கத்தை ஆரம்பிச்சு கல்லூரிய சமூகத்தோட இணைச்சதும் இவர்தான்.
பெற்றோர் ஆசிரியர் சங்கம் அப்பவே ஆரம்பிச்சிட்டாங்களா?
ஆனா இன்னொரு ஸ்னோர சிமர விஷயம், இவர் யாருன்னு நினைக்கிறீங்க? பிற்காலத்துல ஹாட்லியோட பொற்காலத்தை உருவாக்குன திரு கே பூரணப்பிள்ளை இருக்கிறாரே.
ஓ ஆமாம், கேள்விப்பட்டிருக்கேன்.
அவரோட அப்பா இவர்தான்.
அப்பாவும் மகனும் அதிபர்களா? இது ரொம்ப சிறப்பான விஷயம். சரி, விஞ்ஞான பாடம் அறிமுகமான பிறகு கல்லூரியோட பேர் மாற்றம், நவீன வளர்ச்சி பத்தி சொல்லுங்க.
அடுத்து திரு இ ஏ ஏப்ராம் வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து வரை. அவர் ஆங்கில இலக்கியத்துல புலமை பெற்றவர். அதே சமயம் tamil மேலேயும் பற்றுள்ளவரா இருந்தார்.
ஆ,
tamil மொழிக்கும் இலக்கியத்துக்கும் முக்கியத்துவம் கொடுத்தார். இது அந்த காலத்துல ஒரு முற்போக்கான நடவடிக்கையா பார்க்கப்பட்டது. இவர் காலத்துல பாடசாலைக்கு கிறிஸ்துவ தேவாலய பாடசாலை, அதாவது கிறிஸ்டியன் சர்ச் ஸ்கூல் அப்படின்னு ஒரு பேர் இருந்திருக்கு.
இந்த பேர் மாற்றம் கொஞ்ச காலத்துக்கு தானா? ஹாட்லி கல்லூரிங்கிற பேர் எப்படி உருவாச்சு? அது எப்போ நடந்தது?
அந்த பேர் மாற்றம் வந்து அடுத்த அதிபர் காலத்துல நடந்தது. திரு சி பி தாமோதரம். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு வரைக்கும், நினைச்சு பாருங்க, சுமார் இருபத்தெட்டு வருஷம் அதிபரா இருந்திருக்கார்.
இருபத்தெட்டு வருஷமா ஒரு நீண்ட நிலையான சேவை.
ஆமா, ரொம்ப தூர நோக்கு பார்வை கொண்டவர். இவரோட காலத்துல தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுல பாடசாலைக்கு ஹாட்லி கல்லூரி அப்படின்னு பேர் வச்சாங்க.
ஹாட்லி, அது யாருடைய பேர்?
வணக்கத்துக்குரிய மார்க்ஷல் ஹாட்லி அப்படின்னு ஒருத்தர். அவர் கீழையத்தைய மெத்தடிஸ்ட் மிஷனோட செயலாளரா இருந்தார். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுல விஞ்ஞான ஆய்வுக்கூடத்துக்கு அடிக்கல் நாட்டி அது சீக்கிரம் கட்டி முடிக்கிறதுக்கும் உதவினார்.
ஓ, அதனால அவர் பேர்ல வச்சிட்டாங்களா?
ஆமா, அவரோட உதவிக்கும் நன்றி சொல்ற விதமா இந்த பேரை சூட்டினாங்க. இது ஹாட்லியோட வரலாற்றுல ஒரு முக்கியமான மைல்கல்.
பெயர் மாற்றத்தோட நிக்காம தாமோதரம் அவர்களோட அந்த நீண்ட பதவி காலத்துல ஹாட்லி அடைஞ்ச மற்ற முக்கிய வளர்ச்சிகள் என்னென்ன?
அவருடைய அந்த இருபத்தெட்டு வருஷ பணி அது நவீன ஹாட்லியோட வளர்ச்சிக்கு ஒரு பெரிய அடித்தளம் போட்டது. பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுல விஞ்ஞான ஆய்வுக்கூடம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல இரசாயன ஆய்வுக்கூடம்.
அடுத்தடுத்த வருஷங்கள்லயே வா.
ஆமா, அப்புறம் நிறைய புது வகுப்பறைகள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல ஒரு முறையான விளையாட்டு மைதானம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல விடுதி, அதாவது ஹாஸ்டல்.
ஹாஸ்டல் வசதியும் அப்பவே வந்துருச்சா?
ஆமா, அந்த ஹாஸ்டல்ல சிங்கள முஸ்லிம் மாணவர்களும் தங்கி படிச்சிருக்காங்க. இது அந்த காலத்துல இருந்த சமூக நல்லிணக்கத்துக்கு ஒரு நல்ல உதாரணம்.
நிச்சயமா.
அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணுல பழைய மாணவர் சங்கம், அதோட குழம்பு கிளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல. இப்படி கல்லூரியோட கட்டமைப்பு நல்லா வலுப்படுத்தப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து மாணவர்கள் கேம்பிரிட்ஜ் சீனியர் பரீட்சைக்கு போக ஆரம்பிச்சாங்க. கிரிக்கெட், வாலிபால் மாதிரி புது விளையாட்டுகளும் அறிமுகமாச்சு.
உட்கட்டமைப்பு, கல்வி, விளையாட்டுன்னு எல்லா துறைகளிலுமே நல்ல முன்னேற்றம் கண்டிருக்கு.
ஆமா, அது மட்டும் இல்ல, அவர் வந்து இல்லங்கள், அதாவது ஹவுசஸ் இருக்கு இல்லையா?
ஆமா, ஸ்போர்ட்ஸ் மீட்ல இருக்கும்.
அதுக்கு பழைய அதிபர்கள் ஷெரட், போல் பிள்ளை, கணபதி பிள்ளை, ஏப்ரஹாம் இவங்க பேரை வச்சு விளையாட்டு போட்டிகள் நடத்தி அந்த பாரம்பரியத்துக்கும் ஒரு மரியாதை கொடுத்தார்.
நல்ல விஷயம்.
ரொம்ப ரொம்ப முக்கியமா இவர் காலத்துல நூலகம், விஞ்ஞான ஆய்வுக்கூடங்கள் எல்லாம் உருவாக்கப்பட்டதோட ஹாட்லி வந்து கணிதத்துறையில ஒரு சாம்ராஜ்யமாவே வளர்ந்துச்சு.
கணித சாம்ராஜ்யமா?
ஆமா, கணித சாம்ராஜ்யத்தின் முடிக்குரிய பாடசாலை அப்படின்னு சொல்ற அளவுக்கு புகழ் பெற்றது. வடமராட்சியோட விஞ்ஞான யுகத்தை தொடங்கி வச்ச பெருமையும் இவரையே சேரும்னு சொல்லுவாங்க.
அடேங்கப்பா.
ஷெரட்டோட அந்த அர்ப்பணிப்பு, போல் பிள்ளையோட கல்வித்தர உயர்வு, கணபதி பிள்ளையோட பன்முக அணுகுமுறை, இதெல்லாம் சேர்ந்து உருவாக்கின அடித்தளத்து மேல தாமோதரம் ஒரு நவீன ஹாட்லிய கட்டி எழுப்பியிருக்காருன்னு தோணுது.
இந்த வளர்ச்சிக்கு பிறகுதான் ஹாட்லியின் பொற்காலம் வருதா?
கரெக்ட். திரு தாமோதரம் அவர்களுக்கு பிறகு அவருடைய வழிகாட்டல்ல வளர்ந்த திரு எஸ் கணபதி பிள்ளையோட மகன் திரு கே பூர்ணம் பிள்ளை.
ஆமா, அப்பா பேர் முன்னாடியே சொன்னீங்க.
அவர்தான் ஒன் நைன் ஃபோர் த்ரீல இருந்து ஒன் நைன் சிக்ஸ் செவன் வரைக்கும் இருபத்தி நாலு வருஷம் அதிபரா இருந்தார். இவரோட காலத்தை தான் ஹாட்லியின் பொற்காலம் அப்படின்னு சொல்றாங்க.
பொற்காலம்னே சொல்ற அளவுக்கு அப்படி என்ன சிறப்புகள் அந்த காலத்துல இருந்தது?
அவர் ரொம்ப கண்டிப்பானவர்னு பேரு. ஆனா ஒவ்வொரு மாணவனை பத்தியும் அவன் பேர் உட்பட எல்லா விவரமும் தெரிஞ்சு வச்சிருந்து தனிப்பட்ட கவனம் செலுத்தியிருக்கார்.
ஒவ்வொரு மாணவன் மேலேயுமா?
ஆமா, கல்வி, நல்ல நடத்த, விளையாட்டு, கலைன்னு எல்லா துறையிலையும் கல்லூரி உச்சத்துல இருந்தது. கட்டுரை, பேச்சு, கவிதை, நாடகம்னு மாணவர்கள் எல்லாத்துலயும் ஜொலிச்சாங்க.
பிரமாதம்.
ஒன் நைன் ஃபோர் ஃபோர்ல மாணவர் தலைவர் முறை, அதாவது ப்ரீஃபெக்ட் சிஸ்டம், அதை முறையா அறிமுகப்படுத்தினார். நாடகமன்றம் ஆரம்பிச்சு ஆங்கிலம், தமிழ்னு நிறைய நாடகங்கள் போட்டாங்க. விளையாட்டுத் துறையில பாத்தீங்கன்னா ஒன் நைன் சிக்ஸ் த்ரீல ஹாட்லி கிரிக்கெட் டீம் வடமாகாணத்திலேயே சிறந்த டீமா தேர்வானது.
ஓஹோ.
உண்மையிலேயே ஷெரட் கிட்டத்தட்ட முப்பத்தோரு வருஷம் தொடர்பு, தாமோதரம் இருபத்தெட்டு வருஷம், பூரணம் பிள்ளை இருபத்தி நாலு வருஷம். இந்த மூணு அதிபர்களோட நீண்டகால பணியும் அவங்களோட தனித்துவமான ஆளுமைகளும் தான் ஹாட்லியோட அந்த உன்னதமான காலங்களை உருவாக்குனதுங்கிறது ரொம்ப தெளிவா தெரியுது.
உண்மைதான். ஒரு நீண்ட கால நிலையான தலைமைத்துவம் ஒரு நிறுவனத்தோட கலாச்சாரத்தையும் தரப்பையும் எப்படி உயர்த்துதுங்கிறதுக்கு இது ஒரு சிறந்த உதாரணம். சரி, இந்த பொற்காலத்துக்கு பிறகு ஹாட்லியோட பயணம் எப்படி தொடர்ந்தது?
அந்த பாரம்பரியம் தொடர்ந்தது. கூடவே சில புதிய அம்சங்களும் சேர்ந்துச்சு. திரு பூரணம் பிள்ளைக்கு பிறகு திரு எஸ் ரத்னசபாபதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னு அதிபரானார். இவர் கணிதத்துறையில ரொம்ப ஈடுபாடு கொண்டவர்.
கணிதமா?
ஆமாம். இவரோட காலத்துல நிறைய மாணவர்கள், குறிப்பா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டுல பார்த்தா இருபத்தி ஒரு பேர் இன்ஜினியரிங் ஃபேக்கல்ட்டிக்கு செலக்ட் ஆனாங்க. இது ஒரு பெரிய விஷயம்.
ஆமா, இருபத்தோரு பேருங்கிறது அதிகம்தான்.
விளையாட்டுத் துறையிலையும் சாதனைகள் தொடர்ந்தது. அவர் ரிட்டையர் ஆன பிறகும் கூட நிறைய மாணவர்கள் அவர் வீட்டுக்கு போய் அவர்கிட்ட கணக்கு கத்துக்கிட்டு பயனடைஞ்சிருக்காங்க.
ஆசிரியர் பணி ஓய்வுக்கு பிறகும் தொடர்ந்திருக்கு. அதுதான் உண்மையான அர்ப்பணிப்பு. அடுத்து வந்தவங்க காலத்துல ஏதாவது முக்கிய மாற்றங்கள் நடந்ததா?
அடுத்து வந்தவர் திரு சி ராஜதுரை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு வரை. அவர் விளையாட்டுத் துறைக்கு முக்கியத்துவம் கொடுத்தார். ஆனா இவரோட காலத்துல ஒரு முக்கியமான சமூக மாற்றம் நடந்தது.
என்ன அது?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல அது வரைக்கும் கிறிஸ்தவ மத சடங்குகள் தான் நடந்துட்டு இருந்தது. முதல் முறையா வெள்ளிக்கிழமை தோறும் இந்து சமய பிரார்த்தனையும் நவராத்திரி காலத்துல சரஸ்வதி பூஜையும் பாடசாலையில அறிமுகப்படுத்தினாங்க.
ஓ, இது ஒரு பெரிய மாற்றம் இல்லையா?
ஆமா, பாடசாலையோட அந்த பன்முகத்தன்மையையும் மத நல்லிணக்கத்தையும் இது வலுப்படுத்துச்சு. இது ஒரு முக்கியமான முன்னெடுப்பு. இவருக்கு பிறகு வந்த திரு பி ஏகாம்பரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு வரைக்கும் கல்வி, விளையாட்டு, ஒழுக்கம்னு மூணுலுமே சமமா கவனம் செலுத்தினதா சொல்றாங்க.
இந்த வளர்ச்சி பாதையில போயிட்டு இருந்த ஹாட்லி ஏதாவது பெரிய பின்னடைவுகளையும் சந்திக்க நேர்ந்ததா?
ஆமா, துரதிருஷ்டவசமா சந்திக்க வேண்டியிருந்தது. திரு டபிள்யூ என் எஸ் சாமுவேல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு வரைக்கும் அதிபரா இருந்தாரு.
சரி.
அவர் காலத்துல ஆரம்பத்துல எல்லாம் நல்லா தான் போச்சு. மாணவர்கள் படிப்புல நல்லா வந்தாங்க. நிறைய பேர் ஃபோர் ஏ எடுத்தாங்க. புதுசா கட்டிடங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல தாமோதரம் ஞாபகார்த்த ஆய்வுக்கூட தொகுதி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல பூரணம் பிள்ளை மண்டபம் இதெல்லாம் கட்டினாங்க. லண்டன்ல ஹாட்லி பழைய மாணவர் சங்க கிளை கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல ஆரம்பிச்சாங்க.
எல்லாம் நல்லா போயிட்டு இருந்திருக்கு. அப்புறம்?
எல்லாம் சீரா போயிட்டு இருந்த நேரத்துல தான் சில சோகமான நிகழ்வுகள் நடந்துச்சு.
என்ன நடந்ததுன்னு கேட்கவே கொஞ்சம் தயக்கமா இருக்கு.
உம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் வருஷம் கல்லூரியோட அறிவு களஞ்சியம்னு சொல்லலாம், அதோட நூலகம்.
லைப்ரரியா?
ஆமா, கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூறு அரிய புத்தகங்களோட படையினரால எரிக்கப்பட்டு மொத்தமா சாம்பலா போச்சு.
ஐயையோ, எவ்ளோ பெரிய இழப்பு!
ஹாட்லிக்கு அது ஒரு பேரிழப்பு. அது மட்டும் இல்ல, அதை தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல இராணுவ முகாம் விரிவாக்கத்துக்காக கல்லூரி வளாகத்தையே கையகப்படுத்திட்டாங்க.
என்னது, காலேஜ் இருந்த இடத்தையேவா?
ஆமா, இதனால நூற்றாண்டுகளுக்கு மேல ஒரே இடத்துல வேரூன்றி இருந்த ஹாட்லி கல்லூரி தன்னோட சொந்த இடத்த விட்டுட்டு பக்கத்துல இருந்த புற்றலை மகா வித்யாலயத்தோட ஒரு பகுதியில அகதி மாதிரி இயங்க வேண்டிய ஒரு மிக துயரமான நிலைமை ஏற்பட்டது.
நினைச்சு பார்க்கவே கஷ்டமா இருக்கு.
இந்த நிகழ்வுகளோட வேதனையோடையே திரு சாமுவேல் அவர்கள் ஓய்வு பெற்றார்.
கேட்கவே ரொம்ப வேதனையா இருக்கு. ஒரு கல்வி நிறுவனத்துக்கு அதோட நூலகத்தையும் அது இருந்த சொந்த இடத்தையும் இழக்கிறத விட பெரிய துயரம் இருக்க முடியாது.
உண்மைதான். ஆக ஹாட்லி கல்லூரியோட இந்த பயணம்ங்கிறது வெறும் கல்வி வளர்ச்சி பத்தினது மட்டும் இல்ல. அது ஆரம்பகால சமயப்பணியில தொடங்கி ஷெரட், தாமோதரம், பூர்ணப்பள்ளை மாதிரி தங்களை அர்ப்பணிச்ச தலைவர்களோட வழிகாட்டல்ல வளர்ந்து பல சவால்களை தாண்டி யாழ்ப்பாணத்தோட முன்னணி கல்வி நிறுவனங்கள்ல ஒன்னா உயர்ந்த ஒரு கதை.
ஆமா.
பேர் மாற்றங்கள், விஞ்ஞானம் கணிதத்துல கிடைச்ச சிறப்பு, விளையாட்டு, கலைத்துறைகள் அடைஞ்ச வளர்ச்சி, பிற்காலத்துல சேர்ந்த அந்த பன்முக சமய அனுஷ்டானங்கள், உலகம் பூரா இருக்கிற பழைய மாணவர்களோட பங்களிப்புன்னு எத்தனையோ பரிமாணங்கள் இதுல இருக்கு. அதே நேரம் லைப்ரரி எரிப்பு, இடப்பெயர்வு மாதிரி மிக கடினமான வலிக்கிற காலங்களையும் அது தாங்கி நிக்குது.
இந்த பயணம் முழுசும் குறிப்பா ஷெரட், தாமோதரம், பூரணம் பிள்ளை மாதிரி அதிபர்களோட அந்த நீண்ட கால தூரநோக்கு பார்வையோட இருந்த பங்களிப்பு ஒரு நிறுவனத்தோட அடித்தளப்ப எப்படி தலைமுறை தலைமுறையா வலுப்படுத்தி இருக்குங்கிறத நீங்க கவனிச்சிருப்பீங்க.
ஆமா, அது ரொம்ப முக்கியம்.
இறுதியா உங்களுக்கு ஒரு சிந்தனைக்குரிய கேள்வி.
பல பத்தாண்டுகளா நூலகம் மாதிரி ஒரு அறிவுச் செல்வத்தையே இழந்தது, சொந்த இடத்தையே இழந்து இடம் பெயர்ந்தது. இப்படிப்பட்ட பெரிய இடர்பாடுகளையும் நெருக்கடிகளையும் சந்திச்ச பிறகும் கூட ஒரு கல்வி நிறுவனம் தன்னோட தனித்துவத்தையும் அதோட நீண்ட பாரம்பரியத்தையும் சமூகத்துல தனக்கான முக்கியத்துவத்தையும் எப்படி தொடர்ந்து தக்க வச்சுக்குது? இதன் பின்னாடி இருக்கிற அந்த அசைக்க முடியாத சக்தி எதுவா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
ம், நல்ல கேள்வி.
இத பத்தி கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இந்த ஆழமான அலசல்ல எங்களோட இணைஞ்சிருந்த உங்களுக்கு நன்றி.